குளவிகள் கடித்தால் செய்ய வேண்டிய முதல் உதவிகள். குளவிகள் என்பது வெஸ்பிடோ குடும்பத்தைச் சேர்ந்த பூச்சிகள். அவை பொதுவாக பசுமை நிறம், மஞ்சள் நிறம் மற்றும் கருப்பு நிறங்களுடன் காணப்படுகின்றன. குளவிகள் கடிக்கும்போது அவை நச்சுப் பொருள்களை உடலில் செலுத்துகின்றன. இது வலி மற்றும் வீக்கத்தை உண்டாக்கும். இதனால் சிலருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன்களும் ஏற்படக்கூடும். குளவியின் கொடுக்கு அதன் வயிற்றின் முனையில் அமைந்துள்ள ஒரு கூர்மையான ஆயுதமாகும். இது ஹைமன் எனப்படும் ஒரு சிறிய உறுப்பால் ஆனது. ஹைமனில் விஷம் நிரப்பப்பட்ட ஒரு பை உள்ளது. குளவி தன் எதிரியை தாக்கும்போது அதன் கொடுக்கை தன் வயிற்றிலிருந்து வெளியே தள்ளி எதிரியின் தோலில் குத்துகிறது. கொடுக்கு தோலை துளைக்கும் போது ஹைமனிலிருந்து விஷம் எதிரியின் உடலில் செலுத்தப்படுகிறது. குளவியின் விஷத்தில் ஹிஸ்டமைன், மெலிட்டின், டோபமைன் போன்ற பல்வேறு வேதிப்பொருட்கள் உள்ளன. இவை வலி, வீக்கம், சிவத்தல், அரிப்பு போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகின்றன. குளவி கடியால் சிலருக்கு ஒவ்வாமை கூட வர வாய்ப்புள்ளது. குளவி கடித்தால் செய்ய வேண்டிய முதலுதவிகள். குளவி கடித்தால் முதலில் கடித்த இடத்தை தண்ணீரால் சுத்தம் செய்ய வேண்டும். குளவியின் கொடுக்கு தோலுக்கு அடியில் சிக்கி தங்கி இருக்கலாம். இவை மிகவும் விஷத்தன்மை கொண்டவை. மெதுவாக இந்த கொடுக்குகளை வெளியே அகற்றவும். குளிர்ந்த சுத்தமான துணியை அல்லது ஐஸ் பேக்கை பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்களுக்கு கடித்த இடத்தில் வைக்கவும். வீக்கம் அதிகமாக இருந்தால் கடித்த இடத்தை உயர்த்தி வைக்கவும். குளவி கடித்தால் கடித்த இடத்தை சொரியவோ அல்லது கீறவோ வேண்டாம். இது வீக்கத்தையும் வலியையும் அதிகரிக்கலாம். கடுமையான அறிகுறிகள், மூச்சு திணறல் அல்லது வலி உள்ளவர்களுக்கு உடனடியாக மருத்துவ உதவி பெற வேண்டும். பூண்டு சாறு மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. விஷத்தை முறிக்கும் தன்மை இருப்பதால் அந்த சாற்றை இருபது நிமிடங்கள் கடிப்பட்ட இடத்தில் வைக்கவும். கடித்த இடத்தில் சுண்ணாம்பு தடவினால் வீக்கம் மற்றும் வலியை குறைக்கும். குளவிகளை தவிர்க்கும் முறைகள். வீட்டிற்குள் பழங்கள் மற்றும் உணவுகளை திறந்த வெளியில் வைக்காமல் கவனமாக இருக்கவும். வீட்டை தூசுபடாமல் பராமரிக்க வேண்டும். பழைய பொருட்களை சுத்தம் செய்யும் போது கையுறைகள் அணிய வேண்டும். குளவி கூட்டங்கள் இருக்கும் இடங்களை தவிர்க்கவும். பூக்களை பறிக்கும் போது அல்லது செடிகளை சுத்தம் செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது NITHRA LIFE செயலியுடன்.